மாண்புமிகு நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து ஒரு அப்சர்வேஷன் வைக்கிறார். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு எஸ்ஐடி போட வேண்டும், ஒரு காவல்துறை அதிகாரியின் தலைமையில் ஒரு எஸ்ஐடி போட வேண்டும் அப்படின்னு சொன்னனால அஸ்ரா கர்க் அவர்களோட தலைமையில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல தான் செந்தில்குமார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, தலைமை பண்பே இல்லை விஜய்க்கு அப்படின்னு. அப்போ இதை எதிர்த்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு ப்ரேயர்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு பெட்டிஷனர் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதை வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்த பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ்ல ரெண்டு ப்ரேயர் மெயினாக இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிட்டையர்டு supreme court judge தலைமையில் இது வந்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு தரப்பு என்ன அப்படின்னா, இல்லைங்க சிபிஐ வேண்டும் அப்படிங்கிறது, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேண்டும் அப்படின்னு. இது யார் முன்னாடி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதியரசர் ஜஸ்டிஸ் மகேஸ்வரி, அதுக்கப்புறமா ஜஸ்டிஸ் NV Anjaria அவங்க பெஞ்சுக்கு முன்னாடி இந்த பெட்டிஷன் போகுது. அப்போ இந்த பெட்டிஷனில் இருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்கள் எல்லாத்தையும் இருதரப்பையும் நல்லா கேட்டுட்டு ஆர்டர்ஸை ரிசர்வ் பண்ணுறாங்க. ஆர்டர்ஸை ரிசர்வ் பண்ணிட்டு மண்டே, அதாவது இன்னைக்கு இந்த ஆர்டர்ஸை நாங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னு சொல்கிறாங்க. எதிர்பார்த்த மாதிரியே இன்னைக்கு இந்த ஆர்டர்ஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ணப்படுது. அப்போ அந்த ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது மாண்புமிகு நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இந்த பெஞ்ச் அசம்பிள் ஆனதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்காலில் நடந்த சம்பவங்கள், வெஸ்ட் பெங்காலில் எப்படி இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட் பாதிக்கப்பட்டிருக்கு, டெமோக்ரஸி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கருத்தில் கொண்டு நாங்கள் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு free and fair and transparent investigation வேணும் அப்படின்னா இந்த வழக்கு சிபிஐயால் விசாரிக்கப்பட வேண்டும். யார் மண்டையில் ஒரு கொட்டு? திமுக மண்டையில் நச்சுன்னு ஒரு கொட்டு. உனக்கு கீழே இங்கே இருக்கக்கூடிய போலீஸ்னால ஒழுங்காக இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாது, உன் அழகு என்னன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், போலீஸ் ஃபோர்ஸை பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக ப்ராஜெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள், யூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலைன்னா கூட இந்த விஷயம் தான் இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா சிபிஐ கிட்ட இந்த கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.